திரு விக்ரம் பிரபு திரைப்பட நடிகர் அவர்களுக்கான விருதும் வழங்கப்பட இருக்கிறது. திரைப்பட நடிகர் திரு விக்ரம் பிரபு அவர்களுக்கு kalaimamani விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இசையமைப்பாளர் திரு aniruth ரவிச்சந்தர் அவர்களுக்கு kalaimamani விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட நடிகர் திரு sj surya அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். kalaimamani விருது பெறுகிறார்கள் திரு sj surya அவர்கள். திரைக்கலைஞர் செல்வி saipallavi அவர்களுக்கு kalaimamani விருதினை வழங்கி கௌரவிக்கிறது தமிழ்நாடு அரசு. kalaimamani விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட இயக்குனர் திரு லிங்குசாமி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். kalaimamani விருதினை பெறுகிறார்கள் திரை இயக்குனர் லிங்குசாமி அவர்கள். பாடலாசிரியர் திரு விவேகா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரு விவேகா அவர்களுக்கு kalaimamani பட்டம் வழங்கப்படுகிறது. kalaimamani பட்டத்தினை பெற நாடக கலைஞர் திரு பூச்சி எஸ் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். பூச்சி எஸ் முருகன் அவர்களுக்கு kalaimamani விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். வீணை கலைஞர் திருமதி ஹேமலதா மணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். kalaimamani விருதினை பெறுகிறார்கள் ஹேமலதா மணி அவர்கள். வீணை இசை கலைஞர் ஹேமலதா மணி அவர்களுக்கு இந்த விருதினை வழங்குவதில் பெருமை கொள்கிறது அரசு.
கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள், இயற்றமிழ் கவிஞர் அவர்களுக்கு kalaimamani விருது வழங்கப்பட உள்ளது. கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள், இயற்றமிழ் கவிஞர் அவர்களுக்கான kalaimamani விருதினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தருகிறார்கள். திரைப்பட செய்தி தொடர்பாளர் திரு டைமண்ட் பாபு அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். கலைக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்த கலைஞர்களுக்கு kalaimamani விருதுகளை தமிழ்நாடு அரசு வழங்குகிறது. புகைப்பட கலைஞர் திரு டி லட்சுமிகாந்தன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரைப்பட புகைப்பட கலைஞர் திரு டி லட்சுமிகாந்தன் அவர்களுக்கு kalaimamani விருது வழங்கி கௌரவிக்க உள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். கலைக்காகவே தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து தற்போது லட்சுமிகாந்தன் அவர்கள் இந்த kalaimamani விருதினை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். பலரையும் புகைப்படம் எடுத்த ஒளி லட்சுமிகாந்தன் அவர்களுக்கு இந்த விருது வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. தொடர்ந்து குச்சிப்புடி நாட்டிய கலைஞர் ஜெயப்பிரியா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஜெயப்பிரியா விக்ரமன் அவர்களுக்கு kalaimamani பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட உள்ளது. குச்சிப்புடி நாட்டிய கலைஞர் ஜெயப்பிரியா விக்ரமன் அவர்கள். தொடர்ந்து சின்னத்திரை கலைஞர் திரு கமலேஷ் அவர்கள். திரு கமலேஷ் அவர்களுக்கு kalaimamani விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். சின்னத்திரை கலைஞர் மெட்டி ஒலி திருமிகு காயத்ரி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திரைக்கலைஞர் திரு கே manikandan அவர்கள்.
திரைப்பட நடன இயக்குனர் திரு சாண்டி என்கிற சந்தோஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். kalaimamani விருதினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். திரைப்பட சண்டை பயிற்சியாளர் திரு சூப்பர் சுப்பராயன் அவர்கள், திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது தாயார் திருமிகு சுஜாதா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். திரைப்பட பின்னணி பாடகி திருமிகு ஸ்வேதா மோகன் அவர்களுக்கான விருது அவரின் தாயார் திருமிகு சுஜாதா அவர்களிடம் வழங்கப்படுகிறது. திரைப்பட செய்தி தொடர்பாளர் திரு நிக்கல் முருகன் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தொடர்ந்து திரைப்பட குணச்சித்திர நடிகர் திரு எம் ஜார்ஜ் மரியான் அவர்கள், இயற்றமிழ் கவிஞர் கவிஞர் நெல்லை ஜெயந்தா என்கிற ராமசுப்பிரமணியன் அவர்கள், எழுத்தாளர் திரு திருநாவுக்கரசு அவர்கள் இருவராக இணைந்து விருதினை பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எழுத்தாளர் திரு திருநாவுக்கரசு அவர்கள், தொடர்ந்து திரு தங்கம் பட்டர் அவர்கள், எஸ் சந்திரசேகர் என்கிற தங்கம் பட்டர் அவர்களுக்கு பதிலாக அவரின் மகள் சந்திரா குமாரசாமி அவர்கள் விருதினை பெற்றுக் கொள்வார்கள். சமய சொற்பொழிவாளர் கலைப்பிரிவில் kalaimamani விருது திரு தங்கம்பட்டர் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. குரலிசை கலைஞர் பாபநாசம் திரு அசோக் ரமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். திருமுறை தேவார இசைக்கலைஞர் திரு ப சர்க்குணநாதன் ஓதுவார் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். இருவராக இணைந்து மேடைக்கு வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். திரு DAS தக்கேசி அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். தமிழிசை பாடகர் தக்கேசி அவர்கள், திருச்சூர் திரு சி நரேந்திரன் அவர்கள் மிருதங்க கலைஞர் ஆகியோருக்கான விருதுகள் தற்போது வழங்கப்படுகின்றன. இருவராக இணைந்து வந்து விருதினை பெற்றுக்கொண்டு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து வருபவர்கள் இருவராக இணைந்து வந்து விருதினை பெற்றுக்கொள்ள அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து kalaimamani விருதினை பெற திரு என் நரசிம்மன் சித்திரை வீணை கலைஞர் அவர்கள், தொடர்ந்து திரு கோ பில்லப்பன் அவர்கள் நாதசுர ஆசிரியர் ஆகியோரை அன்புடன் அழைக்கிறோம்.